என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு உத்தம பலிகள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எபிரெயர் பதிமூன்றாவது அதிகாரம் முதல் பதினாறு வசனங்கள். உத்தம பலிகள். நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். எபிரெயர் பதிமூன்று பதினொன்று. நியாயப்பிரமாணத்தில் தகன பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, போஜன பலி, பான பலி, சமாதான பலி, ஸ்தோத்திர பலி, பஸ்காவாகிய பலி ஆகிய பலிகளை பற்றி விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சாமுவேல் காலத்திலேயே பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் என்று புதிய கருத்தும் சொல்லப்பட்டலாயிற்று. நாளடைவில் நீதி, நியாயம், இரக்கம், அன்பு போன்றவை பலிகளை விட சிறந்தவை என்பது தெளிவாய் தெரிந்தது. புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவே பலியான பின்பு பலி செலுத்த தேவையில்லாத நிலை உருவாயிற்று. மேலும் கிறிஸ்து தேவனிடத்தில் அன்பு கூறுவதும் பிற மனிதரிடம் அன்பு கூறுவதுமே சர்வாங்க தகனம் முதலிய பலிகளை பார்க்கிலும் முக்கியம் என்று போதித்தார். மார்க் பனிரெண்டு முப்பத்தி மூன்று. பவுலடிகளாரோ உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று கூறினார். ரோமர் பனிரெண்டு ஒன்று. அவர் பிலிப்பியருக்கு எழுதும்போது விசுவாசத்தையும் காணிக்கைகளையும் கூட தேவனுக்கு பிரியமான உகந்த பலி என்று கூறுகிறார். எபிரெயர் நிருபத்தில் நம் உதடுகளால் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவதும் கூட பலி எனப்படுகிறது. நாம் உளமாற நாவாலே நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாமே. ஸ்தோத்திர பாட்டுக்கள் பாடலாம், அதுவும் ஸ்தோத்திர பலிதான். மேலும் நன்மை செய்வதும் தான தர்மம் பண்ணுவதும் கூட தேவன் பிரியப்படும் பலிகளாம். இவற்றை செய்யும் தேவைகளும் வாய்ப்புகளும் நம்மை சூழ இருக்கின்றன. எனவே நன்மை செய்வோம், பலி செலுத்துவோம்.
தான தர்மம் பண்ணுவோம், இன்னொரு பலி செலுத்துவோம். இப்படிப்பட்ட பலிகள் செலுத்துவது அர்த்தமுள்ள கிறிஸ்தவமாகும். திருமறை கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல், இரக்கம் பாராட்டல், அன்பு செலுத்துதல், நீதி நியாயம் செய்தல், ஸ்தோத்திரம் செலுத்துதல், நன்மை செய்தல், தான தர்மம் செய்தல் ஆகியவை நம் வாழ்வின் அம்சங்களாக திகழட்டும். இவை தேவனுக்கேற்ற பலிகளாகும். பலி என்பது வெளிப்படை சடங்கு. அதன் உட்பொருளே கிறிஸ்தவத்தின் சத்துவமாகும். பலி என்பது வெளிப்படை சடங்கு. அதன் உட்பொருளே கிறிஸ்துவத்தின் சத்துவமாகும். ஆயிரம் ஆயிரம் நன்மை செய்வீர், தானமும் தர்மமும் செய்திடுவீர். தேவன் பிரியமாய் ஏற்றுக்கொள்ளும் நற்பலி அதுவே அறிந்து கொள்வீர். தேவன் பிரியமாய் ஏற்றுக்கொள்ளும் நற்பலி அதுவே அறிந்து கொள்வீர். பலி வேண்டாம், கிளி வேண்டாம், அன்பும் இரக்கமும் வேண்டும் அம்மா. நன்மை செய்வோம், தர்மம் செய்வோம், நாயகனின் பிரியம் பெற்று கொள்வோம். நன்மை செய்வோம், தர்மம் செய்வோம், நாயகனின் பிரியம் பெற்று கொள்வோம். ஜபம். தேவனே, எளிய முறையில் பலி செலுத்த கற்றுக்கொண்டேன். இனி நான் என்னாலும் எப்போதும் பலி செலுத்தும் வரம் தாரும். ஆமேன்.